அவங்க எல்லாம் முடிஞ்சாங்க. ஃபைனலா மார்கழி மாதம் அதுவுமா மார்கழி.
இதய ஒளி.
இப்போ யார்கிட்ட கேட்கலாம்? Your choice. Rohit actually ரொம்ப தெளிவு. யாராவது சொல்லி மத்தவங்க மார்க் குறைச்சிட்டா, அதனால நான் வந்து கரெக்டா இருப்பேன். அது கரெக்டா? ஆமா, நோட் பண்ணுங்க. நோட்டீஸ்.
இன்னும் ஃப்ரண்ட்ல போ.
மூணு ரவுண்ட்ல தசாவதாரம் கமல்ஹாசனே வந்து மிஞ்சி இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து காஸ்டியூம்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அந்த அளவுக்கு செய்யற அவங்களோட ஃபேஷனுக்கு.
அடியே வாழ நலவாழ வந்தாள் மகாலட்சுமியோ.
தெரியல. சத்தியமா பெரியவங்களா இருந்தா தொண்டை கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆனா அந்த குழந்தை தொண்டை கட்டினாலும் அழகா பாடியிருக்கான். கடவுள் சத்தியமா உனக்கு எல்லா அருளும் தரணும். செல்லம், இந்த பாட்டுக்காகவே உன்னோட ஒரு மாசம் ஃபீஸ் நான் ஏத்துக்கிறேன், உன்னோட ஸ்கூல் ஃபீஸ் கண்டிப்பா செல்லம்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கிளாப்பிங்.
மலராட அபிநயங்கள் கூட தினமொழி புலம்புவதே. தினமொழி புலம்புவதே. மலராட அபிநயங்கள் கூட இளமொழி புலம்புவதே.
ஓகே, அழகு மலர் ஆடன்னு அழகா ஒரு மலர் மாதிரியே அழகா பாடிட்டாங்க. ஒரு பெரிய பெரிய கிளாப்ஸ் கொடுத்துடலாமே. சோ நேஹா.
சுவாமி மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன? அழகன் மலையழகா, இந்த பிள்ளையழகா, என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன? அழகன் மலையழகா, இந்த
யார்? என்ன? வேற என்ன? பேக் வச்சு வந்துடலாம் ஊருக்கு. நான் எங்க அவனை வந்துட்டு வாடினா.
மலராட
நாங்கள் யாருக்குமே அந்த மாதிரி செலக்ட் பண்ணவே இல்லை மேம். சாங் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் போட்டோம். அந்த லிஸ்ட்டை வச்சு தான் நாங்கள் பசங்களுக்கு பாட்டு கொடுத்தோமே. யாரோட வாய்ஸ்க்கும் சூட்டபிளான சாங் அப்படின்னா நாங்கள் எதுவுமே எடுக்கவே இல்லை. அதே மாதிரி ரவுண்ட்ஸும் 3 ரவுண்ட்ஸ் பிளான் பண்ணோம். கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிச்சிருந்தா கரெக்டாக முடிச்சுட்டு வந்துருக்கலாம். ஸோ அதனால் பாட்டு வந்து நாங்கள் யாருமே கண்டஸ்டன்ட்டுக்குன்னு ஏற்ற மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணவே இல்லை. அப்படியே செலக்ட் பண்ணோம். செமிஃபைனல் முடிஞ்சு.
நன்றி சொல்கிறேன். ஆக்சுவலி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமே திருமதி மஞ்சு மேடம் வந்து அவங்க ரொம்ப thanks சொல்கிறேன்.
திருமதி மஞ்சுகரன் மேம். டேய்
அதுவும் இல்லாமல் ஜட்ஜஸ் வந்து சொல்கிற கமெண்ட் தான் இவ்வளோ தூரம் நான் அதை திருத்தி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணம்.
எல்லாருக்குமே நான் thanks சொல்கிறேன். மாஸ்டருக்கு எல்லாருக்குமே நான் இப்போ thanks சொல்கிறேன். முக்கியமாக அம்மாவுக்கு thanks சொல்கிறேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு இவ்வளோ தூரம் கொஞ்சமாச்சும் சொல்லி பிடிச்சி கொடுத்தாங்க.
கொஞ்சம்
வரமாட்டேன்னு அழுதுட்டு இருந்தேன். அம்மா ரூபன் மாஸ்டர் வந்து, டேய் வாடா வந்து உன்னை முடிஞ்சதெல்லாம் பண்ணுறான்னு சொன்னார். அம்மா எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா, எங்கள் Chandra master, Ruban master support பண்ணனால தான் நான் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கேன். Thanks.
Okay okay. அதுக்கு நீங்க யாருக்கெல்லாம் thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நீங்க அந்த ஸ்டேஜ்ல நிக்கிறீங்களா? அதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் தான். அந்த எல்லாருக்கும் யாரு?
பேங்க்.
ஓகே, நான் கிஷோர் ஹெல்ப் பண்ணா இவங்க நான் கொஸ்டின் கேட்பேன், நான் வந்து நீங்க ஆன்சர் பண்ணணும்னு நினைச்சீங்களா? சரி, ஓகே. சேம் கொஸ்டின். ஸ்டூடெண்டா இருந்திருப்பீங்க, நார்மல் ஒரு கிட்டா இருந்திருப்பீங்க. என்ன Villupuram super singer. Okay, and then உங்க ஃபேமிலி, மம்மி, டாடி எல்லாருக்கும். அக்கா நீ ஏன் பேசிருக்காங்க, டப்பிங் மட்டும் பண்ணிடுறேன் அவங்க பாக்குறாங்க. Okay super. வாங்க தேஷ்மிதா.
நான் எங்கள் அம்மாவுக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா தான் என்னை வாரம் வாரம் கூப்பிட்டு வந்து இதில் வந்து பாட வச்சு என்னை செலக்ட் பண்ண வச்சாங்க. ரூபன் சார் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். மஞ்சு கண்ணன் மேம், எல்லாருக்கும் thank you.
எல்லாருக்கும் நன்றி. என்ன சொல்றதுனே தெரியல. அம்மாவுக்கு நன்றி. அப்பா, அம்மா வந்து ஸ்டார்டிங்லேருந்து இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் ஏறுவேன்னு அம்மாவுக்கு தெரியாது. அம்மா.
நீங்களே வரீங்களா? நீங்களே வந்துடுறீங்க. Okay super.
So இந்த 4 மந்த்ஸ் ஜேர்னி வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் அனுபவமும் கொடுத்துச்சு. ஸோ ரவுண்ட்ஸ் போக போக வந்து காம்படிஷனும் ஏறிட்டே போச்சு. ஜட்ஜஸ் கொடுத்த கமெண்ட்ஸால தான் என்னை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க ஆரம்பித்தேன். அண்ட் then நான் எனக்கு தானே அடாப்ட் பண்ணிக்க ஆரம்பித்தேன். நான் எப்பயுமே வந்து டஃப் சாங்ஸ் எடுக்கிறேன்னா அது வந்து டீச்சர்ஸோட இது இல்லாமல் என்னால் அவ்வளோவா நான் எடுக்க டவுட்டாக இருப்பேன். அண்ட் then சிங்காரவேலனே தேவா எடுக்கும்போது கூட நான் கொஞ்சம் வந்து ஸ்டேஜில் இது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலான்னு தான் இருந்தேன். அண்ட் then sir தான் வந்து உன்னால் முடியும் பண்ணு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் ட்ரை பண்ணி நான் செல்ஃபாக பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் then நான் என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
சார், அடுத்த முறை ஸ்பான்சர்ஸ் பிடிக்கும் போது டிஷ்யூ பேப்பர் கம்பெனி யாராவது இருந்தா தயவு செஞ்சு பிடிச்சிருங்க. ரொம்ப thanks.
Chandru மாஸ்டருக்கும் ரூபன் மாஸ்டருக்கும் அப்புறம் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி.
அவ்வளவுதான், எல்லாருக்கும் thanks. Okay, thank you Kanna. And வாங்க ராரா, இக்கட Rara.
I thank everyone who supported me and gave me the opportunities, and I thank the band members. Even though it was 2 days practice, you gave me lots of support. Thank you.
Okay, thank you so much Kanna. Balance யாராவது இருக்கீங்களா? ஓகே,
ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், மரியா கேத்ரின். அவ சிரிச்சா சிரிப்புல நெருப்பு சுட்டு போட்டா. ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர்.
எக்ஸாம் முடிஞ்சு ஆல் பாஸ்ல சிரிச்சுக்கிட்டே வாங்குங்க.
செப்டம்பர் மந்த்ல இருந்து இப்போ வரைக்கும் வரோம். ஒவ்வொரு வீக்கும் வரும்போது வருவோமா, அந்த டைம்க்கு வந்து நிற்போமானே தெரியாது. நிறைய டைம் ஸ்டாண்டிங்லேயே பஸ் ஸ்டாண்டிங்லேயே தான் நின்றுட்டு வருவோம். ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அதுக்கான வந்து பார்க்கும்போது சரி, இந்த ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டோம், பாடியும் முடிச்சுட்டோம், இதுக்கப்புறம் எதுவும் வேண்டாம்னு சொல்லி கார்த்திக் சார் முத கொண்டு எல்லாருமே. ஏன்னா அவர் உங்க வந்து வந்து நல்லா ஓப்பனா பாடு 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 சொல்லி ட்ராக்லாம் கரெக்ஷன் சொன்னதுதான் அவர் வந்து எடுத்து இந்த அளவுக்கு பாடிருக்கான்னு ஃபீல் பண்றேன். ரொம்ப thanks.
Okay, thank you so much மா. சோ எஸ் ரோஹிதா, நாம ஜெயிச்சிட்டோம் மாறா. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்களேன் ரோஹிதாக்காக. So yes,
எல்லாருக்கும் வணக்கம். நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மைக் பிடிச்சி பேசுறது. நான் ஏதாவது கொஞ்சம் வைப்ரேஷனாக இருந்தேன்னா தயவுசெய்து கொஞ்சம் பொறுத்துங்க. பாப்பா ஃபர்ஸ்ட் வந்தது வந்து டைட்டில் வின்னர் ஆனது டிஎஸ்எஸ் ஸ்டார் அகாடமியோட நடத்தின டிஎஸ்எஸ்ல அவங்க டைட்டில் வின்னராக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க கூட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நான் ஜாபுக்கு போயிடுவேன், ஆனால் அவங்க அம்மா தான் கூட இருந்து எல்லா நேரத்துக்கும் இட்டுன்னு போவாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சிங்காரவேலா அந்த படத்துக்கு அந்த பாட்டுக்கு அவங்களால முடியல. சார்கிட்ட கேட்டாங்க, உன்னால முடியும், உன்னால முடியும், உன்னால முடியும் அப்படின்னு ஒரு ஊக்கத்தை கொடுத்தாரு. ஊக்கத்தை கொடுத்த உடனே தான் அந்த பாட்டு. ரெண்டாவது அவர் எதுவுமே கேட்கல. அந்த கடைசியா கேட்கும் போது தான் அப்படி பார்த்துட்டு ஓகே உன்னால முடியும் பண்ணு அப்படின்னாரு. அதே மாதிரி கார்த்திக் சார் ஒவ்வொரு இவர் கொடுக்குற கரெக்ஷனை வச்சு இவங்க பாடுறாங்க. கார்த்திக் சார் ஷவர் பண்றாரு, அதாவது பிளெஸிங் பண்றாரு. அந்த பிளெஸிங், அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் பாப்பாவை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் சார் உங்ககிட்ட, உங்க ரெண்டு பேர்கிட்டையும், கார்த்திக் சார்கிட்டையும் சாருக்கிட்டையும், நீங்க தொடர்ந்து இது மாதிரி நடத்தணும் லைஃப் லாங். இதே மாதிரி பிள்ளைங்களை வந்து எல்லாருமே நல்லா, எல்லா பிள்ளைங்களுமே நல்லா பாடினாங்க. இங்க யாரும் வந்து குறைச்சலாம் யாரையும் இது பண்ணல, எல்லா பிள்ளைங்களுமே நல்லா பாடினாங்க. நீங்க கண்டிப்பா இதை கண்டினியூ பண்ணி நடத்தின்னு போனோம். இதே மாதிரி பிள்ளைங்களை வந்து என்கரேஜ் பண்ணணும். அவங்களும் மீடியா கண்டிப்பா ஏதாவது ஒரு ரியாலிட்டி ஷோல போய் உங்களுக்கு கண்டிப்பா பேர் வாங்கி தருவாங்க. கண்டிப்பா அதுல ஒரு ஆளா ரோகிதா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். Thank you very much. Thank you sir.
thank you so much பா.
Thank you.
And அம்மா, உங்களோட முகத்திலே தெரியுது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னு. ஒரு சில வார்த்தைகள்.
பாப்பா வின் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த 4 மாசமும் வந்து சார் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டு, அவங்க சொன்ன சின்ன சின்ன கரெக்ஷன் கூட பாப்பாவுடைய படிகளை வந்து ஒன்று ஒன்றையும் உயர்த்துச்சு. அவங்க வந்து அந்த ரேஞ்சில் அப்படியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் கற்றுக்கிட்டு அதை வச்சு அவங்க பாடிட்டு இருந்தாங்க. எந்த இடத்துல சரி பண்ணணும், எது மாதிரியான பாட்டு எடுக்கணும், அது எல்லாமே இந்த மேடைக்கு வர்றதுக்கு வந்து அந்த டிப்ஸ் நீங்கள் கொடுத்தது தான் அவளுக்கு வந்து மேலே அவளை படிக்கிறதுக்கு கொஞ்சம் அவ இந்த காம்படிஷன் வர்றதுக்கு முன்னாடி இருந்த லெவலை விட ஒரு படி அவளை அவளே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு நல்லா தெரியுது. இதுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தும் உடம்பு பார்க்கறதுக்கே டைம் இருக்காது. அது மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து இது கரெக்டாக அந்த ப்ரோக்ராமுடைய லெவலும் அப்பதான் ரொம்ப எதை எடுத்து பண்றதுனே முடியாது. அது மாதிரி சாருக்கு உடம்பு முடியாம இருந்தது. இவ்வளோ கஷ்டத்துலயும் அந்த எடுத்து இந்த அளவுக்கு முழுசா எடுத்துட்டு வந்து கொண்டு வந்தது வந்து ரூபன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். பாடும்போது நான் கரெக்டா பாடினா கரெக்டா வந்துருவேனா, அடுத்தடுத்த ஸ்டெப்பு போவேனான்னு தோண்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் கார்த்திக் சார் கொடுத்த அந்த என்கரேஜ்மெண்ட் வந்து அவளுக்கு மனசுல வந்து ஒரு தூண்டுகோலா ரொம்ப இருந்துச்சு. அந்த அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ன்றது வந்து சார் கிட்ட இருந்து எங்களுக்கு ரொம்ப கிடைச்சது. அது பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த டீம்ல உள்ள சிஓ சாருக்கு, சுரேஷ் சாருக்கு, சந்துரு மாஸ்டருக்கு, ரூபன் சாருக்கு, கார்த்திக் சாருக்கு, பேண்டு லோகேஷ் சாருக்கு எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கீர்த்தி மேம், கீர்த்தி மேம் தான் நாங்கள் சொல்லுவோமே.
நானும் உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான் மேம் தான் சொல்லாதீங்க ப்ளீஸ், வேண்டாம்.
ஷோலாம் ரொம்ப நல்லா பண்றாங்க. எல்லாருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Okay, thank you so மச்மா. And Rohitha, நீங்க கண்டிப்பா பேசியே ஆகணும். கண்டிப்பா நீங்க பேசியே ஆகணும். முன்னாடி வாங்க, கெத்தா வாங்க. நடந்தேன் நான் வின்னர், டைட்டில் வின்னர். சந்துருக்கு ஒரு ஜூனியர் கிடைச்சிருக்காங்க.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you. Ruban sir, Karthik sir, CEO sir, Chandru master, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்குமே ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த 4 மாதம் வந்து என்னை நானே வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். அது வந்து எனக்கு வந்து இன்னும் நான் நிறைய ஸ்டேஜ் போகும்போது அது ரொம்ப யூஸ் ஆகும். இந்த இடம் எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். நான் வந்து இது மாதிரி ஒரு மேடையில் நின்று பேசுறது, இது மாதிரி டைட்டில் வின்னர் ஆகிறது வந்து எனக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஸோ நான் எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே இருக்கணும். Thank you.
Thank you so much Rohitha. And then நம்மளுடைய ரன்னர் அப்ஸோட பேரண்ட்ஸும் நம்ம கூட ஸ்டேஜ்ல இணைஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். ரன்னர் அப்.
ரொம்ப ஹாப்பி. ஏதாவது ஒரு ப்ரைஸ் வாங்கிடுவான்னு கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த